வணக்கம், இது உங்க Tamil Trends. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான்கு ஏக்கர் நிலம் சொந்தமாக்க சூப்பர் சான்ஸ் எங்கே தெரியுமா? நான்கு ஏக்கர் நிலத்தை வெறும் பத்தாயிரத்திற்கு விற்பனை செய்ய விவசாயி ஒருவர் நூதன திட்டத்தை அறிவித்துள்ளார். பத்தாயிரம் ரூபாய் செலுத்தி டோக்கன் பெறுபவர்களில் ஒருவருக்கு இந்த நிலம் ஜாக்பாட்டாக கிடைக்கும். சொந்தமாக நிலம் வாங்க வேண்டும் என்பது அனைவரது கனவாகும். அதிலும் குறைந்த விலையில் கிடைத்தால் கேட்கவா வேண்டும்? போட்டி போட்டுக்கொண்டு நிலத்தை வாங்குவார்கள். அதே நேரத்தில் விலை போகாத தனது நிலத்தை அதிக விலைக்கு விற்கவும் ஒரு சிலர் பலவித ஆசையை தூண்டுவார்கள். அப்படிதான் மஞ்சிரியால் மாவட்டத்தை சேர்ந்த பீமேஷ் என்ற விவசாயிக்கு நான்கு ஏக்கர் நிலம் உள்ளது. பண தேவைக்காக நிலத்தை விற்க முடிவு செய்தார். ஆனால் பலரும் குறைவான விலைக்கே பீமேஷை அணுகியுள்ளனர். இதனால் விரக்தியடைந்த விவசாயி தனது நிலத்தை அதிக விலைக்கு விற்பனை செய்ய நூதன முடிவை எடுத்தார். அந்த வகையில் நிலத்தை வாங்க சந்தை விலை சரியாக இல்லாததால் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை வெல்லும் ஜாக்பாட் வாய்ப்பை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பீமேஷ் கூறுகையில், நிலத்தை வாங்க விரும்புபவர்கள் குழுக்களில் பங்கேற்கலாம் எனவும் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தினால் ஒரு டோக்கன் வழங்கப்படும், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு டோக்கன்கள் விற்ற பிறகே குழுக்கள் நடத்தப்படும் என அந்த விவசாயி கூறியுள்ளார். இந்த குழுக்கள் விவரங்கள் அடங்கிய பெரிய விளம்பர பிளக்ஸை பீமேஷ் தனது வயலில் வைத்துள்ளார். நிலத்தின் சர்வே எண், வழித்தடம், கட்டண முறைகள் போன்ற விவரங்களும் அதில் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாகியுள்ளது. இதனை அடுத்து ஏராளமானோர் பத்து ரூபாய் செலுத்தி டோக்கன் பெற்று வருகிறார்கள். இந்த குழுக்கள் மூலம் விவசாயிக்கு தனது நிலத்தின் விற்பனை விலையை விட பல மடங்கு லாபம் கிடைக்கும் என அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர். ஆயிரத்தி ஐநூறு பேர் தலா பத்தாயிரம் ரூபாய் செலுத்தினால் மொத்தம் ஒன்றரை கோடி ரூபாய் கிடைக்கும். அதே நேரம் நிலம் தொடர்பான குழுக்கள் தேதி, பதிவு செயல்முறை, நில உரிமை மாற்றம் போன்றவற்றில் தெளிவு இல்லாததால் சிலர் இந்த சலுகை மீது சந்தேகம் எழுப்புகின்றனர். ஆனால் நவம்பரில் நிலத்தை விற்பனை செய்வதற்கான குழுக்கள் தேதி அறிவிக்கப்படும் எனவும் பீமேஷ் கூறியுள்ளார். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.